பண்ணையெல்லாம் அமைக்கிறாங்கல்ல, அதுக்காக ஒரு ரூஃபிங் ஷீட் ஒன்று பண்ணிகிட்டு இருக்கேங்க.
ஆனால் இது வந்து எது எதுக்கு பயன்படுது?
இது வந்து இந்த கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, இந்த டிராக்டர் மேலே இந்த சீட்டெல்லாம் வருது பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் நம்ம வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. தகர சீட்டு வந்து நார்மலாக செட்டு போட்டிங்கனாவே கொஞ்சம் காஸ்ட் வைஸ் கொஞ்சம் அதிகமாக வரும். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப கம்மி, சரிங்களா. அது வந்து மழைக்கு வெயிலுக்கு கண்டிப்பாக துரு பிடிக்கும். நம்மக்கிட்ட இந்த சீட் சைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி, மூணேகால் அடி, நாலடி வரைக்கும் இருக்குங்க. கிலோ நூற்றி இருபது ரூபாயிலிருந்து இரநூறுவா வரைக்கும் இருக்குது. நம்மக்கிட்ட வந்து இரநூறுவா ரேட்டில் எடுத்தீங்கன்னா இருபது கிலோவுக்கு மேலே எடுத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி நம்ம பண்ணிக்கலாம். கோழி பண்ணை, அது மாட்டு பண்ணைக்கெல்லாம் நீங்கள் தகர மாதிரி போட்டிங்கன்னா கொஞ்சம் துரு பிடிக்கும். இது வந்து துரு பிடிக்காது உங்களுக்கு. கொஞ்சம் லைஃப் ஒரு பத்து வருஷம் கண்டிப்பாக கேரண்டி கொடுக்குறோம். அது இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த கல்லே கல்லே மேலே ஒரு செட்டு ஒன்று அமைச்சிட்டீங்க அப்படின்னா மேலேருந்து இந்த தேங்காய் மரத்துலேருந்து தேங்காய் இது விழுகுது, ஒரு கல் இது யாரோ தூக்கி போடுறான் பண்ணாலும் சீட்டு உங்களுக்கு வந்து ஒரு டேமேஜும் ஆகாதுங்க. ஏற்கனவே உங்களுக்கு நான் கொஞ்சம் முன்கூட்டியே உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன் சீட்டோட திக்னஸ் எப்படின்ட்டு. வணக்கம் மக்களே, என் பேர் பார்த்தீங்கன்னா நவீன்குமார். நம்ம ஒரு ரூஃபிங் ஷீட் ஒன்று ப்ராடக்ட் ஒன்று பண்ணிகிட்ருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானியில் லட்சுமி நகர் ஒரு ஏரியாவில் பண்ணிகிட்ருக்கோம். நம்மக்கிட்ட இந்த சீட் சைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி, மூணேகால் அடி, நாலடி வரைக்கும் இருக்குங்க. கிலோ நூற்றி இருபது ரூபாயிலிருந்து இரநூறுவா வரைக்கும் இருக்குது. நம்மக்கிட்ட வந்து இரநூறுவா ரேட்டில் எடுத்தீங்கன்னா இருபது கிலோவுக்கு மேலே எடுத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி நம்ம பண்ணிக்கலாம். இந்த நீங்கள் இந்த கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, மற்ற பண்ணைகளை அமைக்கணும், இந்த ஒரு வண்டி வாகனங்களுக்கு வந்து டிராக்டரு, அதுக்கெல்லாம் இந்த செட்டு சீட்டு இது போடுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளோட சீட்டை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் லைஃப் நல்லா வருங்க. அதுவே மற்ற ஒரு கோழி பண்ணை, அது மாட்டு பண்ணைக்கெல்லாம் நீங்கள் தகர மாதிரி போட்டிங்கன்னா கொஞ்சம் துரு பிடிக்கும். இது வந்து துரு பிடிக்காது உங்களுக்கு. கொஞ்சம் லைஃப் ஒரு பத்து வருஷம் கண்டிப்பாக கேரண்டி கொடுக்குறோம். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் வரைக்கும் வாரண்டி இருக்குங்க. நம்மளோட ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லட்சுமி நான் சொன்னாலுங்க, ஃபஸ்ட்டு சொன்னாங்க, அங்கே தான் இருக்குது. நம்மளோட குடோன் வந்து நம்ம பவானி எம் எம்எஸ்எஸ் பக்கத்தில் இருக்குங்க. நீங்கள் வரமா இருந்துச்சுன்னா ஒன்ஸ் ஒரு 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 ஒன் ஹவருக்கு முன்னாடி கால் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா நாங்கள் வந்து சம்டைம் நம்ம அங்கே குடோனில் இருப்போம். கொரியர் நமக்கு நிறையா வரதுனால நம்ம அங்கே கொரியர் பண்ணிகிட்டு இருப்போம். மக்களை இங்கே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோல் வந்து முந்நூறு அடி நீளம் வரைக்கும் இருக்குது, சரிங்களா. இப்போ நீங்கள் ஒரு சிம்பிளாக ஒரு மாட்டு கொட்டாய்க்கு போடுற அப்படின்னீங்கன்னா இருபதுக்கு இருபது போடுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளோட சீட்டோட விலையை வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எட்நூறுவா மட்டும்தான் ஆகும். அதே மாதிரி நீங்கள் ஒரு கோழி பண்ணைக்கோ ஆட்டு பண்ணைக்கோ நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் விருப்பப்படுற அளவுக்கு செட்டு போடுறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மக்கிட்ட வந்து சீட் ரோல் வாங்கிக்கலாம். அந்த சீட்டோட இது திக்னஸ் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கதா, இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குங்க மக்களே. இல்லை இப்போ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா சீட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாயிலிருந்து இரநூறுவா வரைக்கும் இருக்குங்க. அந்த இரநூறுவா ரேட்டில் வந்து இருபது கிலோவுக்கு மேலே எடுத்தீங்கன்னா மேட்டூர் சூப்பர் சர்வீஸ்ல வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீ டெலிவரி உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. அது இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த கல்லே கல்லே மேலே ஒரு செட்டு ஒன்று அமைச்சிட்டீங்க அப்படின்னா மேலேருந்து இந்த தேங்காய் மரத்துலேருந்து தேங்காய் இது விழுகுது, ஒரு கல் இது யாரோ தூக்கி போடுறான் பண்ணாலும் சீட்டு உங்களுக்கு வந்து ஒரு டேமேஜும் ஆகாதுங்க. ஏற்கனவே உங்களுக்கு நான் கொஞ்சம் முன்கூட்டியே உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன் சீட்டோட திக்னஸ் எப்படின்ட்டு. பார்த்தீங்கன்னா இந்த பண்ணையெல்லாம் அமைக்கிறாங்கல்ல, அதுக்காக ஒரு ரூஃபிங் ஷீட் ஒன்று பண்ணிகிட்டு இருக்கேங்க.
ஆனால் இது வந்து எது எதுக்கு பயன்படுது?
இது வந்து இந்த கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, இந்த டிராக்டர் மேலே இந்த சீட்டெல்லாம் வருது பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் நம்ம வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி, மூணே கால் அடி, நாலு அடி வரைக்கும் நம்ம கிட்ட சீட் இருக்குங்க. சரிங்களா? நம்மளோட சீட்டு வந்து யூசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மழைக்கோ வெயிலுக்கோ இந்த கரையான் பிடிக்கிறது அது எதுவுமே பிடிக்காதுங்க. மழைக்கு வெயிலுக்கும் நல்லா தாங்கும். ஆனால் ஒரு பத்து வருஷம் வரைக்கும் கண்டிப்பாக நல்லா தாங்கும்.
ஆனால் நம்மளது வந்து இதில் என்னென்ன ரேஞ்சில் இருக்குது?
நம்ம கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது ரூபாயிலிருந்துங்க இரநூறுவா வரைக்கும் இருக்குது. சரிங்களா? இரநூறுவாய் இரநூறுவா ரேஞ்சில் வந்து ஒரு இருபது கிலோவுக்கு மேலே எடுத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே நமக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணி விட்டுறலாம். சரிங்களா?
ஆனால் நம்ம வந்து இருபதுக்கு இருபது ஒரு செட்டு போட்டால் நமக்கு என்ன காஸ்ட் வரும்?
நமக்கு இருபதுக்கு இருபது ஒரு நல்ல சீட்டாக வந்து வாங்கி போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நூற்றி இருபதுலேருந்து இரநூறுவா வரைக்கும்னு சொல்கிறேன்ல, அதுலேயே ஒரு நல்ல சீட்டாக வாங்கி போட்டிங்கன்னா இருபதுக்கு இருபது செட்டு போட்டால் ஒரு நாலாயிரத்தி எட்நூறுவா மட்டும் வருங்க. அந்த இருபதுக்கு இருபது போட்டாவே அவ்வளோதான் வருங்க.
அவ்வளோதான் வாங்கலாண்ணா.
நம்மகிட்ட ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் அது வந்து சீட்டோட திக்னஸ் நம்ம கிட்ட நல்லா இருக்கும்.
ஆனால் இது அதிகமாக மக்கள் எந்த யூசேஜுக்கு வாங்குறாங்க?
அதிகமாக என்ன யூசேஜ்னு கேட்டிங்கன்னாவே, நீங்கள் வீட்டில் வந்து ஒரு சின்னதாக ஒரு செட்டு மாதிரி போடணும், ஒரு கார் எதுவும் நிறுத்துறதுக்கு உள்ளே நிறுத்துறதுக்காக ஒரு செட்டு மாதிரி போடணும் அப்படின்னாவே வாங்கிக்கலாங்க. சென்னையிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா கூட போன வாரம் நாங்கள் கொரியர் பண்ணி விட்டோம்.
ஆனால் தகர சீட்டுக்கும் இந்த பேனா சீட்டுக்கும் கம்பேர் பண்ணும்போது எது பெஸ்ட்டுங்கண்ணா?
இதுதான் நம்ம அதாவது நாம் வந்து நாங்கள் சேல் பண்ணுறதுக்காக சொல்லலைங்க. தகர சீட்டு வந்து நார்மலாக செட்டு போட்டிங்கனாவே கொஞ்சம் காஸ்ட் வைஸ் கொஞ்சம் அதிகமாக வரும். நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. சரிங்களா? அது வந்து மழைக்கு வெயிலுக்கு கண்டிப்பாக துரு பிடிக்கும். ரெண்டாவது சைடில் இந்த கரையான் ஏறுறது, அந்த இந்த தகர சீட்லேயே ஹோல்ஸ் உழுவுறது, அதெல்லாம் பிரச்சனையும் வரும். நம்ம கிட்ட நம்மளோட ரூஃபிங் ஷீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பிரச்சனை எதுவுமே வராது. இது இந்த செட்டு நீங்கள் அமைச்சிட்டிங்கனாவே கண்டிப்பாக ஒரு பத்து வருஷத்து வரைக்கும் கண்டிப்பாக லைஃப் வரும்.
சீட்டு எனக்கு தேவைப்படுச்சுன்னா நாங்கள் எப்படின்னா உங்ககிட்ட இருந்து வாங்குறது?
நீங்கள் என்னுடைய நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அதுக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா ஒரு ரெண்டே நாளில் உங்களுக்கு கொரியர் பண்ணி விட்ருவோம். சரிங்களா?
ஆனால் இந்த சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று பார்த்தா ஏழு அடி இருக்குது, ஒன்று இருபது அடி இருக்குது, முப்பது அடி இருக்குது. இதோட நான் கேட்டேன்னா இப்போ ஐம்பது அடி நூறு அடி கேட்டால் கூட நீங்கள் கொடுக்குவீங்களா?
தாராளமாக பண்ணிக்கலாம் ப்ரோ. இங்கே பாருங்கள், நம்மக்கிட்ட இந்த சீட்டு ஒரு ரோல் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் முந்நூறு அடி நீளம் வரைக்கும் இருக்குது. இதோ பாருங்க, நம்மக்கிட்ட அதிகபட்ச அடி வந்து முந்நூறு அடி நீளம் வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு எத்தனை அடி தேவைப்படுதோ, உங்களுக்கு எத்தனை கிலோ தேவைப்படுதோ, நீங்கள் எனக்கு ஒரு டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கீங்களா, டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் கால் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு நாளைக்கு உங்களுக்கு கொரியர் பண்ணி விட்ருவோம் ப்ரோ.
பேனல் சீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே பத்து வருஷம் பத்து வருஷம்னு சொல்கிறீங்களே, எதை வச்சு நீங்கள் பத்து வருஷம் வருங்கிறத நீங்கள் உறுதியாக சொல்கிறீங்க?
கண்டிப்பாக உறுதியாக சொல்லாங்க. நம்ம தருமபுரியில் வந்து நமக்கு தெரிஞ்சவர் வந்து ஒருத்தர் இந்த மாதிரி செட்டு போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி சீட்டு. அதை நான் போய் போய் ரீசெண்டாக பாட்டு வந்தோம். ஒரு ஏழு வருஷம் ஆச்சு. அந்த சீட்டை பாட்டு வந்தோடனே அப்படியே தான் இருக்குது. ஃபஸ்ட்டு எப்படி வந்து ஃபிட்டிங் பண்ணிட்டு போனாங்களோ சேம் அதே மாதிரி தான் அந்த சீட் அப்படியே இருக்குது. இன்னும் எதுவுமே அடிபடலை, துருப்பிடிக்கல, உடையில, அப்படியே தான் இருக்குது. அதை அவர் அவர் செட்டு போட்டு வந்து நாங்கள் பார்த்துட்டு வச்சதை நம்ம கடை வச்சு ஒரு மூணு வருஷம் ஆச்சு. சரிங்களா? இப்போ இப்போ கூட நாங்கள் மறுபடி போய் பாட்டு அந்த சீட்டு கணக்கு பார்த்தா பத்து வருஷம் ஆச்சு. அந்த சீட்டு அப்படியே தான் இருக்குது. அதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் சொல்கிறோம், பத்து வருஷம் கண்டிப்பாக வரும்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்க மக்களே, இந்த வீடியோ பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருப்பீங்க இந்த நம்ம தகர சீட்டுக்கும் நம்ம இந்த ரூஃபிங் சீட்டுக்கும் வித்தியாசம் என்னன்னு தெரிஞ்சிருப்பீங்க. அப்படி உங்களுக்கு இந்த ரூஃபிங் சீட்டு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம வீடியோ டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருப்பேன், கால் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக கா கொரியர் பண்ணிடுறோம். நன்றி, வணக்கம் மக்களே.